விளை வட்டன்விளை பகுதியில் ஐம்பது நாட்களுக்கும் மேலாக தேங்கி நிற்கும் வெள்ள நீர். இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஐகோர்ட் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஐகோர்ட், விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம். நிச்சயமாக தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் கடந்த டிசம்பர் மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்களில் கடுமையான ஒரு மழை வந்து பெய்தது. இரண்டு நாட்கள் வரலாறு காணாத பெய்த மழை காரணமாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் முழுமையாக மழை நீரில் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பல்வேறு குடியிருப்புகளும் வெள்ள நீரால் சூழ்ந்திருந்தது. பல்வேறு பகுதிகள், சாலைகள் மற்றும் பாலங்கள் என பல்வேறு பகுதிகளும் மழை வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டு பெருமளவு சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது. வரலாறு காணாத வகையில் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள் வெள்ள பிரச்சனையால் பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பகுதிகளும் பாலங்கள் உடைந்து குடியிருப்புகள் முழுவதுமாக வெள்ள நீர் சூழ்ந்து பல்வேறு சேதங்களையும் ஏற்பட்டிருந்தது. இந்த தூத்துக்குடி மாவட்ட மக்கள் இந்த வெள்ளங்களிலிருந்து மீள்வதற்கு கடுமையான நாட்கள் ஒரு பத்து நாட்களுக்கு மேலாக வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் பல்வேறு சாலைகள் மற்றும் குடியிருப்புகளில் சூழ்ந்த வெள்ளத்தினை தமிழக அரசு அகற்றுவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்தது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள வெள்ளாளன்விளை மற்றும் வட்டன்விளை பகுதியில் இன்றளவும் அந்த வெள்ள நீரானது வடியாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மழை பெய்து சுமார் ஐம்பது நாட்களுக்கு மேலாகியும் இந்த வெள்ள நீரானது குடியிருப்புகளில் இன்றும் முழுமையாக வடியாத நிலையில் இந்த பகுதி மக்கள் ஒரு கடுமையான ஒரு பாதிப்பை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக திருச்செந்தூர் அருகில் உள்ள பல்வேறு குளங்கள் உடைந்து குடியிருப்புகளில் சூழ்ந்த நிலையில் இந்த விஞ்ஞானபுரம் அருகில் இருக்கக்கூடிய அந்த தடைநீர் கால்வாய் உடைந்து இந்த வட்டன்விளை மற்றும் வெள்ளாளன்விளை பகுதிகளில் குடியிருப்புகளில் வெள்ள நீரானது சூழ்ந்தது. ஆனால் தற்போது வரையிலும் அந்த வெள்ள நீரானது முழுமையாக அகற்றப்படாத ஒரு நிலையில் இந்த குடியிருப்புகளில் மக்கள் வெளியேறி வெளியேறி வசித்து வெளியே வாடகை வீடுகளில் வசித்து வசித்து வருகிறார்கள். இந்த ஒரு சூழலில் இன்றளவும் இந்த மழைநீர் வந்து வடியாத ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. தடைநீர் கால்வாய் உடைந்து முழுவதுமாக அந்த வெள்ளாளன்விளை மற்றும் வட்டன்விளையில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சூழ்ந்திருந்தது. அந்த வகையில் அங்கு உடன் திருச்செந்தூர் உடன்குடி செல்லக்கூடிய அந்த சாலையும் முழுவதுமாக மழை வெள்ளத்தால் மூழ்கி இருந்தது. ஆஹ் தற்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாலையினை பொங்கல் தைப்பொங்கலை முன்னிட்டு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் விடுத்த கோரிக்கையினை முன்னிட்டு இந்த சட்டமன்ற திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் அமைச்சருமாக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டு சாலை போக்குவரத்தை உடனடியாக கொண்டு வேண்டும் என்பதற்காக தற்காலிகமாக சரவு கற்களை கொண்டு அந்த சாலையினை சீர்படுத்தி வந்தார். ஆனால் மேலும் என்எல்சி என்எல்சி மூலமும் பத்து நாட்களுக்கு மேலாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ள நீரை வந்து ராட்சத போன்றவர்கள் மூலம் அகற்றும் பணியிலும் ஈடுபட்டு வந்தனர். பத்து நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக நடந்த அந்த பணிகளிலும் வெள்ள நீர் வந்து முழுமையாக வடியாத ஒரு சூழல் இருந்து வந்தது. மேலும் குடியிருப்புகளில் வெள்ள நீரை வந்து முழுமையாக அகற்றப்படாத நிலையில் அந்த என்எல்சி பணியாளர்கள் வந்து வெளியேறி சென்றனர்.
இதனால் இன்றளவும் அந்த மழைநீரானது வெளிநீரானது வெளியேறாத ஒரு சூழலில் குடியிருப்புகள் முழுவதுமாக மூழ்கி பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குடியிருப்புகளில் இன்றளவும் பொதுமக்கள் வசிக்க முடியாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்க பார்த்து வருகிறோம். மக்கள் வந்து குடியிருக்க முடியாத ஒரு சூழலில் இன்றளவும் மணல் மூட்டைகளை கொண்டு அந்த பகுதியில் நடந்து செல்லக்கூடிய ஒரு நிலை இருந்து வருகிறது. மேலும் வெள்ளாளன்விளை பகுதியில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இன்றளவும் வெள்ளநீர் வந்து முழுமையாக வடியாத ஒரு சூழல் இருந்து வருகிறது. இடுப்பளவுக்கு கீழ் வந்து அந்த வெள்ளநீர் வந்து குடிநீர் இருந்து வருகிறது. இதனால் அந்த குடியிருப்புகளில் வசிக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உறவினர் வீடுகளிலும் வெளிப்பகுதியில் உள்ள வாடகை வீடுகளிலும் தங்கியிருந்து வருகின்றனர். மேலும் இருபது ஆண்டுகள் மற்றும் முப்பது ஆண்டுகள் கனவு, ஒரு குடியிருப்பு என்பது பொதுமக்களின் கனவாக இருந்து வருகிறது. அந்த வகையில் கடன் கடன் வாங்கி கட்டப்பட்ட வீடுகள் முழுவதுமாக மழைநீரில் மூழ்கப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் அந்த குடியிருப்புகளில் வசிக்க முடியாத ஒரு கண்ணீர் விடக்கூடிய ஒரு சூழலும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் அந்த குடியிருப்புகள் முழுவதும் தற்போதும் பாசி படர்ந்த நிலையில் காணப்படுகிறது. அந்த காட்சியில் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் இந்த பகுதியில் தற்போது வரை மழைநீரானது அகற்றப்படாத வகையில் பொதுமக்கள் கண்ணீர் விடக்கூடிய நிலையும் இருந்து வருகிறது. அரசு சார்பில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் ஐம்பது நாட்களுக்கு மேலாகவும் அந்த மழைநீர்கள் வந்து குடியிருப்புகள் இருந்து வருவதால் குடியிருப்புகள் முழுவதும் சேதமடைந்து காணப்படுகிறது. மேலும் பொறியாளர்கள் வந்து அரசு துறை சார்ந்த அரசு அரசு அதிகாரிகள் பொறியாளர்கள் அந்த குடியிருப்புகளை ஆய்வு செய்த பின்னரும் கூட இந்த மழைநீர் முழுவதுமாக வற்றினாலும் கூட இந்த பொதுமக்கள் இந்த குடியிருப்புகளில் வசிக்க முடியாத ஒரு நிலை இருந்து இருந்து வருகிறது. ஏனென்றால் அந்த வீடு கட்டுவதற்காக போடப்பட்ட அந்த கட்டுமானங்கள் முழுவதுமாக மழைநீரில் வந்து சேதமாயிருக்கிறது. அதன் தன்மை முற்றிலுமாக விடுபட்டிருக்கிறது. எனவே மழைநீர் முழுவதுமாக வற்றினாலும் கூட இந்த வீடுகளில் பொதுமக்கள் வசிக்க முடியாது என்பதும் பொறியாளர்கள் கருத்தாக இருந்து வருகிறது. அந்த வகையில் ஐம்பது நாட்களுக்கு மேலாகவும் இந்த குடி குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளாளன்விளை மற்றும் மற்ற பகுதிகளில் குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் இந்த குடியிருப்புகளை பாதிப்பு பாதி முழுவதுமாக பாதி பாதித்திருக்கிறது. அந்த வகையில் ஒரு வேதனையான சூழல் இந்த பகுதியில் இருந்து வருகிறது. இந்த பகுதியில் கோரிக்கை என்னவென்றால், இத்தனை ஆண்டுகள் கஷ்டப்பட்டு கட்டப்பட்ட வீடுகள் மழைநீரில் மூழ்கியிருந்தாலும் கூட தங்களால் உறவினர் வீடுகளிலும் வாடகை வீடுகளிலும் வசிக்கக்கூடிய நிலையில் இனியும் மழைநீர் வற்றினாலும் கூட இந்த வீடுகளில் வசிக்க முடியாது. எனவே அரசு தங்களுக்கு வெளிப்பகுதியில் ஒரு குடியிருப்புகள் கட்டித்தர வேண்டும் என்பது பொதுமக்களின் சார்பில் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் முழுமையாக வடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த பகுதியில் இருந்து வருகிறது. மேலும் அரசு உடனடியாக, தமிழ்நாடு அரசு உடனடியாக பார்வையிட்டு அந்த குடியிருப்புகள் சூழ்ந்த அந்த குடியிருப்புகளை இன்றளவும் கணக்கெடுத்து அவர்களுக்கு அரசு சார்பில் குடியிருப்புகள் கட்டிக் கொடுக்க வேண்டும் என்பது இந்த பொதுமக்களின் கோரிக்கையாக வேண்டுகோளாகவும் இருந்து வருகிறது.
பிரத்யேக கழுகு பார்வை காட்சிகளோடு முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐகோர்ட்.